நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்கள் நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். சுபகாரியம் சார்ந்த விஷயங்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். விருப்பமான பொருட்களை வாங்கி மனதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். திட்டமிட்ட பணிகளில் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்று கிடைக்கும். எதிர்பாராத சில தன வரவுகளும் பண வரவுகளும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இன்று நெருக்கம் அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்று நண்பர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.